திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் 361 முதல் 370 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் 361. தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே, அளித்தாங்கடைவதம் ஆதி பிரானை, விழிந்தானது தக்கன் வேள்வியை வீய சுழிந்தாங்கருள் செய்த தூய்மொழியானே. வேத ஞான நூல்களையெல்லாம் கற்றுத் தெளிந்தவர்களுக்கும் அறிவு தடுமாறி மெய்ப்பொருள் உண்மையை அறிய முடியாமல் மனதிற்குள்ளே கலங்கி தவித்தாலும் அன்பினால் ஈசனை உணர்ந்த நீ கலங்காதே. தன்னை அறிந்து உள்ளன்போடு அறவழியில் அவனை வழிபட்டால் எம் ஆதிப்பிரானை அடைந்து மெய்யருள் பெறலாம். கற்ற ஞானத்தால் ஈசனை மதியாது தக்கன் செய்த வேள்வியை அழித்து அவன் தலை வீழச் செய்தான் ஈசன். அப்படி சினங்கொண்ட சிவனே தக்கன் தன் தவறை உணர்ந்து பணிந்து வேண்டியதால் கருணைக்கடலான ஈசன் அவனுக்கும் தன் அருளை அளித்தான். தூய வேத மொழி உரைத்த ஈசனை அன்பிலும் அறிவிலும் கலந்து அடைந்திடுங்கள். 5. பிரளயம். பாடல் 362. கருவறை மூடி கலந்தெழும் வெள்ள திருவருங்கோவென்றிகல இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கொழியாகி அருவரையாய் நின்றருள் புரிந்தானே. உலகில் உற்பத்தியாவதெல்லாம் நின்று நீரால் சூழ்ந்து கருவறை மூடிக்கொண்டது. யாவும் வெள்ளத்தால் மூடி பிரம்மன் படைப்பு தொழிலும் விஷ்ணு காக்கும் தொழிலும் இன்றி இருவரும் பிரளயத்தில் சிக்கி ஜெயக்கோ என்று தன் நிலையில் மாறுபட்டு தலைவனாகிய இறைவனை இறைஞ்சினர். அப்போது பிரளயத்திலும் அழியாது நின்ற ஒருவனாகிய ஈசன் அந்நீரில் பேரொளியாகி அளந்தறிய முடியாத பெரும் மலை போல் தோன்றி நின்று பிரம்மனையும் விஷ்ணுவையும் பார்த்து அஞ்சேல் என்றருள் செய்தான். பாடல் 363. அலைக்கடலூடரு தண்டத்து வானோர் தலைவன் எனும் பெயர் தாண்டலை மேற்கொண்டு உலகார் அலக்கண்டுள் வீழாதோடி அலைவாயில் வீழாமல் அஞ்சலென்றானே.
அலைக்கடல் சூழ்ந்து ஆழிப்பேரலையாய் எழும் பிரளய காலத்தில் அனைத்தையும் அழிக்கும் ஈசன் அண்டம் பாவிக்கும் வானத்தேவர்களுக்கும் தலைவனாவான். அவனை தன்னுள் அறிந்து அவன் அண்டத்தை வாசியினால் ஊடறுத்துச் சென்று தன் தலைவன் என்பதை உணர்ந்து அவன் நாமமான ஐந்தெழுத்தையே ஓதி தவம் புரியும் தன் அடியார்களுக்கு அப்பிரளய காலத்திலும் அபயம் அளிப்பான் ஈசன். இப்படி பிரளயத்தில் சிக்கி உலகோர் அழுது அழிய கண்டு நீரில் தீயாய் நின்றிருப்பான் ஈசன். இவ்வாறு எல்லாம் பிரளயத்தில் அழிந்து ஒழியும் போதும் தன்னையே தலைமை கொண்டு தவம் செய்யும் அடியார்களைக் கண்டு அப்பிரளயத்தில் வீழ்ந்து அலைவாயில் வீழாமல் ஓடி வந்து அஞ்சேல் என்று அபயம் அளிப்பான் ஈசன். பாடல் 364. தன்கடல் விட்ட தமரரும் தேவரும் என் கடல் சூழம் பிரானென் நிரஞ்சுவர் விண்கடல் செய்தவர் மேலெழுந்தப்புறம் கண்கடல் செய்யும் கருத்தறியாரே. ஆழிக்கடல் அலைகள் அடங்கி பிரளய வெள்ளம் வடிந்த பின்பு எண்ணற்ற வானவர்களும் தேவர்களும் வந்து எம் இறைவா என்று ஈசனை போற்றி வணங்கினர். என் கடலும் சூழ்ந்து விண்முட்ட வெள்ளம் பெருகி வந்த காலத்தில் பேரொளி பிளம்பாய் தோன்றி தன் திருவடியில் சேர்த்து அபயமளித்த எம்பிரானே என்று துதித்தனர். அந்த எல்லாம் வல்ல ஈசனை மனத்தில் நிறுத்தி தவம் செய்தவர்களுக்கும் தன்னில் சேர்த்து கருணை கடலாகி அருள் செய்தவன். அவன் நம் கண்ணில் கடலான நீரினில் கலந்து அப்புறத்தில் சோதியாக நின்றிருக்கும் அறிவை எளிதில் எவரும் அறியாரே. பாடல் 365. சமைக்க வல்லானை சயம்பு வென்றேத்தி அமைக்க வல்லாரி உலகத்துளாரே திகைத்த தென்னீரே கடலொளி ஓசை மிக கொல அங்கி மிகாமை வைத்தானே. அனைத்தையும் படைத்து காத்து அழிக்க வல்லானை சுயம்பு லிங்கமாய் கண்டு தன் உள்ள தாமரையில் வைத்து தவம் செய்து அந்த ஈசனை அடைய வல்லவர்கள் உலகத்தில் உள்ள மனிதர்களே. மனமுள்ள மனித பிறவியால் அன்றி வேறு எந்த உயிராலும் ஈசனை உணர்ந்து தவம் செய்ய இயலாது. தானே சுயம்புவாக தோன்றி வந்த ஈசன் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் தெளிந்த நீரினில் கடல் அலை ஒளியின் ஓசையாகி ஒளியை நிரப்பி அக்கடல் நீரில் வடவாக்கினி எனும் தீயை அனைவருக்கும் ஒரே அளவில் வைத்தானே. பாடல் 366. பண்பலி செய்வழி பாடு சென்றப்புறம் கண்பலியாத கமலத்திருக்கின்ற நண்பலியாளனை நாடி சென்ற சிரம் விண்பலியாத விருத்தி கொண்டானே.
பண்பழியாது செய்யும் அன்பு வழிபாட்டால் அகமகிழ்ந்து அருள் செய்பவனே ஈசன். பண்பு கெட்டு செருக்குற்று இருந்த பிரம்மன் கண் போன்ற செந்தாமரைக் கமலத்தில் இருக்கின்றவன். அவன் இருக்கும் பிரம்மலோகத்தை கொடுத்த நன்றியை மறந்த பிரம்மனை தேடிச் சென்று அவனிடமிருந்த 5 தலைகளில் ஒன்றை தன் கைவிரலால் கிள்ளி எறிந்தான் ஈசன். அதனால் ஈசனுக்கு விண்பலியாக பிரம்மஹத்தி பிடித்து அப்பிரமக பாலத்தை தன் கையில் பிச்சை பாத்திரமாக கொண்டான் ஈசன். 6. சக்கர போரு. பாடல் 367. மால் போதகனென்னும் வன்மைக்கிங்காங்காரம் கால் போதங் கையினோடந்தர சக்கரம் மேல் போக வெள்ளி மலை அமராபதி பார்போக மேலும் படைத்துடையானே. திருமால் அறிவின்மையால் தான் எனும் ஆங்காரத்தை வெளிப்படுத்தினான். ஈசன் திருமாலின் கையிலிருந்த சக்கராயுதத்தை அப்படியே அந்தரத்தில் மேலெழுந்து பறக்கச் செய்தான். திருமால் தன் தவறை உணர்ந்து வெள்ளி பனிமலை அமர்ந்தருளும் ஈசனே யாவர்க்கும் தலைவன் என்று போற்றி வணங்கினான். 7 உலகங்களுக்கும் இன்ப வாழ்வளிக்கும் ஈசன் மீண்டும் திருமால் தன் சக்கர ஆயுதத்தை பெற படைத்து அருள் செய்தானே. பாடல் 368. சக்கரம் பெற்று நல் தாமோதரன் தானும் சக்கரம் தன்னை தரிக்க ஒண்ணாமையால் மிக்கரன் தன்னை விருப்புடன் அர்ச்சிக்க தக்க நற்சக்தியை தான் கூறு செய்ததே. சலந்திராசுரனை அழிக்க மண்ணில் கால் பெருவிரலால் கீறி ஈசன் ஒரு சக்கரத்தை உண்டாக்கி அதனால் அசுரனை அழித்தான். அந்த சக்கரத்தையே ஆயுதமாக திருமாலுக்கு கொடுத்தான். அந்த சக்கரம் தன்னை தன் கை விரலில் தரிக்க தாங்க முடியாமல் விஷ்ணு மேலான பரம்பொருளான ஈசனை அன்புடன் அர்ச்சித்து வேண்டினான். கருணை கடலாகிய ஈசனும் அதை தாங்கத்தக்க நற்சக்தியை தன்னுடலின் ஒரு கூறு பிரித்து தன் சக்தியை திருமாலுக்கு தந்து சக்கராயுதமாக தாங்கி நிற்க அருள் செய்தான். பாடல் 369. கூரதுவாக குறித்து நற்சக்கரம் கூரது செய்து கொடுத்தனன் மாலுக்கு கூரது செய்து கொடுத்தனன் சக்திக்கு கூரது செய்து தரித்தனன் கோலமே. திருமாலுக்கு நல்ல சக்கர ஆயுதத்தையும் கொடுத்து அதனை தாங்கும் சக்தியையும் தன்னிலிருந்தே கூறாக பிரித்து அளித்தவன் ஈசன். அதுபோலவே உமாதேவிக்கு தன் திருமேனியை கூறு செய்து இடப்பாகத்தை கொடுத்தான் ஈசன். இப்படி இரு கூறாக பிரித்து விஷ்ணுவிற்கும் சக்திக்கும் கொடுத்த ஈசன் தன் அருள் கோலத்தை தரித்து அருள் வடிவமாகவே அமர்ந்துள்ளான்.
பாடல் 370. தக்கன் தன் வேள்வி தகர்த்த நல்வீரர் பால் தக்கன் தன் வேள்வியில் தாமோதரன் தானும் சக்கரம் தன்னை சசிமுடி மேல்விட வக்கி உமிழ்ந்தது வாயு கரத்திலே. தக்கன் நடத்திய வேள்வியை தகர்த்து அழித்த ஈசன் உள்ளிருந்து தோன்றிய நல்ல வீரபத்திரர் மேல் தக்கன் வேள்வியில் கலந்து கொண்ட திருமால் தன் சக்கராயுதத்தை சந்திரனை சூடி நின்ற தலையை கொய்து வர அனுப்பினார். உடனே வீரபத்திரர் ஓங்கார ஒளியினால் வாயுவை எழுப்பி அக்கினியை உமிழ்ந்தார். சக்கராயுதம் தன் சக்தியை இழந்து அதை படைத்தவன் கையில் சரணடைந்தது. அகோர வீரபத்திரர் வாசியினால் அக்கினியை வாயினால் உமிழ்ந்தே வல்லமை மிக்க சக்கராயுதத்தை வலுவிழக்கச் செய்தார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.